போடா, எனக்கு வேகமா இருக்குது.
வெக்கப்படாத வெக்கப்படாத. தூரத்துல ஒன்ன ஒரு ஆயா சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
என்னையோ என்ன பார்த்தா அந்த புள்ளைய கூட்டிட்டு வாடா.
ஆ ஆமா, வேணாம் தாங்காது, நீ இத்த சோட்டு இருக்கிற. ஏங்க உங்க அழக கொஞ்சம் முன்னாடி காட்டுங்க. ஓட்டா வே ஓட்டா வேணா எடுத்து வச்சுக்கோங்க, வீட்டுக்கு திருஷ்டி பொம்மைக்கு ஆகும்.
ஏ
ஏங்க அவ்வளவு அழகா இருக்கிறீங்கன்னு சொன்ன சாமி.
மந்திரி, நான் யாரால் உருவாகப்பட்டவன்?
ஐயா
என்ன பெத்து போட்டுட்டு யார் போயிருப்பா?
நாதாரி குட்டிங்க.
யாருமே என் கண்ணிற்கு தெம்படலையே.
ஆமா ஆ இல்ல சாமி,
என் கண்ணு முன்னாடி நீ நிக்கிறியே, நீ எனக்கு அப்பனா?
நீ புண்டாவா?
இல்ல புண்டா, இல்ல இல்லைங்க. ஒரு நாள் உனக்கு அப்பனா நான் இருக்கவே முடியாது சாமி.
நான் எப்படா பிறந்தேன்?
ஐயோ சின்ன கிருஷ்ணாங்க ஆட்டம் பிறந்திருக்குது சாமி. இவ்வளவு அழகா இருக்கிறியே. ஏங்க ஏங்க இது உன் சொந்த மயிரா
ஓய் ஓய்,
இது என் சொந்த மயிரா?
இல்ல உங்க
கொண்ட கொண்ட மயிரான்னு கேட்க வந்தங்க.
நான் மண்டையில அடிச்ச மாதிரியே பேசுறேன்.
இல்ல சாமி, நான் மண்டையில அடிக்கிறது இல்ல.
ஏன்டா சிரிக்கிற?
இல்ல சாமி அழுவுற.
நான் யாரு? எப்படி பிறந்தேன்?
ஆமா
நான் எப்படி பிறந்தேனோ பிறந்தேனோ நான் யாரால பிறந்தேனோ பிறந்தேனோ இந்த மண்ணுலகில் பிறந்தேன். அட நான் யாராலே பிறக்கப்பட்டேன்? எப்படி பிறந்தேன்?
இருங்க. அப்படியே நான் வேணா வேணான்னு சொன்ன கேட்டியா? கவுண்டர் பண்றது ஐயா.
என்ன நீ வேணாம்னா அவர் என்ன உனக்கு கொடுத்தாரு?
இந்த நாதாரி விடுறதுக்கு என்னை பிடிச்சிட்டு அடிக்கிறது இந்த நாடகம் வேணான்னு தேவடி ஆட்டு குட்டிங்க.
கடவுளே சாமி.
எப்படி பிறந்தேன், யாரால் பிறந்தேன் என்று ஒன்றும் புலப்படாமல் படி கலைகிறேன்.
ஆமா சாமி.
ஏய் தண்ணி குடுறா, தண்ணி குடுறா.
ஓய் சாமி
குடிச்சு குட்டியா? ஏன்டா எனக்கு தண்ணி குடுறானோ? பூரா தண்ணி கொண்டுட்டு வந்து நீயே ஒண்டில குடிக்கிறியா?
சாமி இருங்க இருங்க. எங்க மொன்ன கூதி மகாராஜா தண்ணி வேணும்னா தண்ணி எனக்கு கூடுறேன்னு கேட்கணும்.
அப்படியா?
ஆ ஆமாடா குண்டு கூதி.
அப்படியா?
ஏய், நான் யாரால் பிறக்க செய்தேன்?
ஆமா
மூதேவி பூரா மெலி இழுத்துடு.
ஆமா சாமி.
படங்க. பொறுமையா இரு. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? இப்படி திரும்புடா, இப்படி திரும்ப திரும்ப. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? இப்படி வா. வாய் பேசுறா.
அவன் ஓம சாமி.
நான் ஊம குதியா?
இல்ல சாமி,
வாய் பேசுறா.
சொல்லுங்க சாமி, சொல்லு சாமி.
காலை தூக்குனீங்கன்னா ரத்தம் பிச்சுக்கிட்டு வந்துடும்.
நான் சொல்லி, நான் சாமியாடா, நான் சாமியாடா?
இல்ல நீ பேய் இல்ல.
வாடாங்க வாடாங்க. பின்னாடி உட்காந்துக்கிட்டு ஊன் கொட்டுறதுக்கே உனக்கு கஷ்டமா இருக்குதா? வண்டியில உட்காந்துக்கிட்டு என்ன நியாயம் பேசுற? எனக்கு பல்ல வளைக்கு கூட ஊம்ப கொடுக்குறிய. இப்ப பேசுறா, திரும்படா திரும்படா.
அது அது பாருங்க,
ஊத்திய நியாயம்னா அவ்வளவு அழகா கேட்டுக்கிட்டு வராங்க. உன் பொண்டாட்டி அவன் தான் வச்சிருக்கிறானா?
இல்ல இனிமேட்டு நான் வச்சுக்கிறேன் சாமி.
திக்குகள் எட்டு, திசைகளோ நான்கு.
சரி ஆமா
என்னை படைத்தவர் யார் என்று அறிய நாலு திசையும் போகணும்.
ஆமா.
முதல்ல எங்க போலாம்?
முதல்ல சுடுகாட்டுக்கு போலாம்.
எதுக்குடா?
உன்னை புதைக்க என்னை அடிச்சு அடிச்சு மூச்சு வாங்கி அடிச்சாமி. நீ எல்லாம் திடீர்னு மூச்சு வாங்காம திடீர்னு செத்து விட்டீங்கன்னா உனக்கு குழி நோண்டுறதுக்கே நாலு ஜேசிபி விடுங்க. நான் எங்குங்க இந்த நேரத்துல நான் ஜேசிபி போவேன்?
அண்ணன் எப்படா சாவன், சின்ன எப்ப காளியவனு பாக்குறியா?
அண்ணன் எப்ப சாவும் அண்ணன் மண்டாட்டி எப்ப சேர்த்துக்கலாம்ன்றது
அதான் மான கிழிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
இல்ல. உன் மண்டாட்டி எனக்கு வேணாம், நீயே வச்சுக்கீங்க.
வடக்கு திசை செல்வோம்.
சரி சாமி.
வடக்கு திசை தன்னை தேடி வழி நடந்தான் பாலகானோ எட்டார் மந்திரியாரே.
வடக்கு திசை வந்தோம். காட்டுறான் பாடுறா பாவலா.
ஐயா
வடக்கு திசை நோக்கும் பொழுது வடக்கு திசையிலே ஒரு ஒருமே கண்ணுக்கு தெரியலையா?
ஐயா, வடக்கு திசையில யாரையும் காணும். ஒருவேளை உன்னை பெற்றெடுத்த நாதாரி கட்டி தின்னி விடுது.
கேள்றா கேள்றா நல்லா கேள்றா
ஏங்க கண்டாரம் ஓலி விடுது சாமி.
கேள்றா நல்லா கேள்றா.
அவன் தெற்கு பக்கமா தான் போயிருப்பான். ஆமா சாமி, ஆமா.
தெற்கு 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 திசை தன்னை தேடி பத்ரையோ வழி நடந்த பாலகன தெற்கு திசை தன்னை தேடி வழி நடந்த பாலகன.
தனித்தனியா ஆடுதா? அத்தா ஆட்டி பார்த்தா ஆடுதா இல்லையா? உனக்கு மட்டும் எப்படி சாமி எல்லாம் தனித்தனியா ஆடுது?
என் நாங்கிற பச்சபலம் என் திரேகம்
இவ்வளவு கோபமா வந்திருக்கிறீங்களே சாமி, எப்படி உங்களுக்கு மட்டும் தனித்தனியா ஆடுது? டப்புரு பந்தாட்டம் டமுக்கு டமுக்கு டமுக்குன்னு.
அதுக்கெல்லாம் பண்ணி பீத்திங்கணும்.
ஓ, அங்க இருக்குதா ரகசியம்? பண்ணி பீத்தின்னு பேச கேட்டுக்கிறா. சரி சாமி, சரி சாமி.
காலையில நாலு வேலை, காலையிலேயே ஆமா, மதியானம் பத்து,
நாலு பண்ணி பீ. சரி. மத்தியானம் பத்து பண்ணி பீ. சரி.
ராத்திரிக்கு மட்டும் ஒரு முழு சிங்கத்தை லபக்குன்னு முழுங்கி போடுவேன்.
சரி சாமி, நாளையில இருந்து பத்து பண்ணிக்கு இன்னும் ரெண்டு பண்ணி சேர்த்து தின்னுங்க.
என்ன சொல்ற?
ஆமா சாமி, ரொம்ப ஆளை பார்த்தா ரொம்ப கலப்புண்டியா இருக்க மாதிரி இருக்குதுங்க.
கலப்பு உண்டாயிருக்குடா.
ஆ, கலப்பு உண்டான மாதிரியா இருக்கிறீங்க. அதனால
தெற்கு திசை வந்தோம். தெற்கு திசையிலே ஒருவருமே என் கண்ணுக்கு தெரியலையா?
சாமி தெரியலையே, தெரியலையே,
எப்படா பிறந்தேன்? யாரா பிறந்தேன்? என்ன படைச்சது யாரா?
யாருன்னு தெரியல சாமி. ஏங்க இப்படியே இருந்தா ஆகாது, இதுக்கு மேலே நாம பிறந்ததை தெரிஞ்சுக்கணும்.
நான் அழைத்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன் அப்படி என்பது தெரியல. நான் அழைச்சிட்டு வரும்போது வளர்த்தல எந்த மாதிரியா நீ எப்படி சொன்னையோ அதே மாதிரி முத முதல்ல என் கண்ணுக்கு அதோ ஒருவன். ஏய், எப்பேற்பட்ட நேரத்தில் யாருமே என் கண்ணிற்கு புலப்படாத நேரத்திலே என்ன மாதிரியே ஒரு உருவம், என்ன மாதிரியே தலை,
ஆமா சாமி, கொஞ்சோன்னு விட்டு போயிட்டா இருக்குது, மத்ததெல்லாம்
என்னை போலவே அஜபுஜ திரேகம்
ஆமா சாமி.
இப்பேற்பட்டு நிற்கிறானே.
இவன் தான் உன்னை பெத்திருப்பான்னு நினைக்கிறேன். கேளுங்க, பெத்து காணத்துல போட்டு போயிட்டான் அவன் தான்.
ஏய்,
கேளுங்க,
டேய் டேய், என்ன நீ பெத்தேடா?
என்ன நீ கெட்டியா? ஏன்னா நான் கேட்டா என்னையும் திருப்பிட்டு கேக்குறான்.
வாடா போடாங்கிறான்.
டேய்.